Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருவேப்பிலையில் ஒரு அட்டகாசமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். karuvepillai குழம்பாவோ இல்லை கருவேப்பிலை துவையலாவோ இல்லை karuvepillai பொடியாவோ செஞ்சு கொடுத்தா சாப்பிட அடம்பிடிக்கிற குழந்தைகளாகட்டும், கருவேப்பிலையே எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிற பெரியவங்களாகட்டும், நீங்கள் இந்த ரெசிபி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கருவேப்பிலை இனிமேல் பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க, அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா பிஞ்சு கருவேப்பிலை இலையாக ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இது ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா பெரிய தேங்காயில் பாதி மூடி தேங்காய் அப்படியே முழுசாக எடுத்துருக்கிறேன். எடுத்து இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கலாம். நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டு கொரகொரப்பாக பொடிச்சும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தேங்காயில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா பொன்னிறமாக மாறி உதிரி உதிரியாக வறுப்பட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வறுப்பட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எடுத்து ஊற்றும் போது அப்படியே பொல பொலன்னு உதிரணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் நம்ம எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கை விடாமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா அப்படியே மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலோட பச்சை மணம் மாறி நல்லா வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கழித்து பாருங்கள், கருவேப்பிலை உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு பதினஞ்சு அளவுக்கு பாதாம் எடுத்துக்கலாம். இந்த பாதாமையும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட பாதாம் இல்லை, பாதாம் பதிலாக வேறு ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த பாதாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நான் காமிக்கிற மாதிரி சின்ன துண்டு ஜாதி பத்திரி சேர்த்துக்கலாம். ஒரு முழு ஜாதி பத்திரியில் பாதி ஜாதி பத்திரி சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாதாமும் ஜாதி பத்திரி நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு ஏலக்காய், நல்லா பெரிய சைஸ் ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு ஏலக்காய் மணம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு நாலு ஏலக்காய் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதையும் அந்த கருவேப்பிலையோட சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலை பாதாம் நல்லா ஆறி நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்க கருவேப்பிலை இப்போ இது ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சர் ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க, நல்லா ட்ரையான மிக்சர் ஜாராக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பாதாமியும் கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக அடிச்சிட வேண்டாம். பல்ஸ் மோடில் ஒரு நாலஞ்சு டைம் அப்படியே அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பல்ஸ் மோடில் நாலஞ்சு டைம் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததான் இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேரிச்சம்பழம் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பத்து பேரிச்சம்பழம் விதை நீக்கிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்ததான் இது கூட நம்ம ஏற்கனவே பொன்னிறமாக பொடிச்சு வச்சுருந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாங்க.
நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா சேர்க்கணும். நம்ம சேர்க்குற எந்த பொருளுமே சூடு இருக்கக்கூடாது. தேங்காய் துருவல் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் பேரிச்சம்பழம் ஒரு பத்து பேரிச்சம்பழம் சேர்த்துருந்தேன். அதனால் இனிப்புக்காக பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக பொடிச்ச வெல்லமும் சேர்த்துக்கலாம். இல்லை இந்த நாட்டு சக்கரை சேர்க்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பேரிச்சம்பழம் இன்னொரு பத்து பேரிச்சம்பழம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி பல்ஸ் மோடில் அடிச்சு எடுத்தீங்கன்னா அப்படியே ஒன்றோட ஒட்டி நல்லா திரண்டு வந்துடும். இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றிட்டு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த உருண்டைகளில் டெய்லி ஒரு உருண்டை குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் குறைபாடும் இருக்காது, இரும்பு சத்து குறைபாடும் இருக்காதுங்க. அதே மாதிரி முடி உதிர்வதும் சுத்தமாக நின்று போயிடும். காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்ப கேட்குறப்ப இது கொடுத்து பாருங்கள், அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கருவேப்பிலை இனிப்பு உருண்டை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.